Namma vivasayi YouTube channel.
பார்வையாளர் எல்லாமே வந்து கொடியாட்டு வீடியோ வந்து போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த வாரம் வந்து அருமையான வந்து கொடியாடு வந்து விற்பனைக்கு வந்துச்சு. எல்லா குட்டியுமே வந்து அவங்க கையால் இந்த தள்ளி தள்ளி விட்றாங்க பாருங்கள். எல்லாமே கொடியாட்டு புள்ள, கிடா குட்டி பொட்டை குட்டி ரெண்டுமே கலந்துருக்கு. பொட்டை குட்டி ஐயாயிரம் சொல்கிறாங்க, கிடா குட்டி வந்து ஏழாயிரம் சொல்கிறாங்க. அது நம்ம ரெண்டு ஆடு பிடிக்கிறப்ப கொஞ்சம் ஐநூறுரூவா குறைச்சிக்கிறாங்க. நம்ம சேனலுக்கு சொ சொன்ன பேரை சொன்னாலும் ஒரு ஐநூறுரூவா குறைச்சிப்பாங்க. கருப்புலையும் இருக்குது, வெள்ளையில இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்துக்க அளவுக்கு வந்து ஆக்டிவாக இருக்குது ஆடு. ஒன்று ஒன்று சண்டை போட்டுக்கிறது பாருங்கள். இந்த ஆடெல்லாம் முறையாக அவங்க வந்து தீவனம், தழை, இலை, கொடி எல்லாமே வச்சு மேய்ச்சி அவங்க வந்து விற்பனை பண்ணுறாங்க. இதுக்கு வந்து அவங்க வந்து தடுப்பூசியும் போட்டு கொண்டு வந்துடுறாங்களா, நல்லா எந்த சீக்கும் பாதிக்காத அளவுக்கு ஆட்டுக்குட்டி முறையாக இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாத குட்டி, ஏழு மாத குட்டி தான் இது. கொடியாட்டு நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு வந்து சூப்பர் குட்டியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.